Welcome to Job Seekers five channel. இந்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். கூட்டுறவு சங்கங்கள்லேருந்து உதவியாளர் போஸ்டிங் வந்து இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இது. கூட்டுறவு சங்கங்களில் வந்து காலியாக உள்ள உதவியாளர், இளநிலை உதவியாளர் தேர்வுக்கு வந்து இலவசமாக பயிற்சி வகுப்புகள் வந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து நடைபெற உள்ளது. சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து வெளியிடு வெளியிட்டிருக்காங்க. அதாவது சென்னை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் வந்து செயல்பட்டு வரும் தன்னார்வ பயிலும் வட்டம் வழியாக பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு வந்து இலவச பயிற்சி வகுப்பு வந்து நடத்தப்பட்டு வருகின்றது. தற்போது சென்னையை தலைமையிடமாக கொண்டு மாநிலம் முழுவதும் செயல் எல்லையாக கொண்டு செயல்படும் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு தலைமை கூட்டுறவு சங்கங்களில் வந்து வங்கிகள்லையும் காலியாக உள்ள இளநிலை மற்றும் உதவியாளர் காலி பணியிடங்களை வந்து அறிவிப்பானது வந்து வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தேர்விற்கு வந்து தயாராகும் சென்னை மாவட்டத்தினைச் சேர்ந்த போட்டித் தேர்வாளர்கள் வந்து பயனடையும் வகையில் வந்து சென்னை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் வந்து தன்னார்வ பயிலும் வட்டத்தின் நேரடி பயிற்சி வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி வகுப்பில் வந்து கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம், தகுதி உள்ளவங்க வந்துட்டு உங்களோட புகைப்படம், ஆதார் அட்டை நகல், அதுக்கப்புறம் தேர்வுக்கு விண்ணப்பத்தை அந்த விவரங்களோட சென்னை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் மையத்தினை வந்து அலுவலக வேலை நாட்களில் வந்து நேர்லேயே போய் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்கள் ஏதாவது தெரிய வேண்டியிருக்கு அப்படின்னா T E C G C dot coaching class at Gmail dot com இந்த இமெயிலுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து தகுதி வாய்ந்த அவர்கள் வந்து நீங்கள் இதுக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். அடுத்து வந்து சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த தகுதி வாய்ந்த தேர்வர்கள் இந்த பயிற்சி வகுப்பில் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் பயன்பெறுமாறு அந்த சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன், அதுவும் இல்லாமல் ஒரு இலவசமான பயிற்சி வகுப்பு, யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒரு அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. நம்ம Telegram சேனல்லையும் சரி, WhatsApp சேனல்லையும் சரி ஜாயின் பண்ணிக்கோங்க இது மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.